சிரிக்கிறாங்க முகமது தம்பி. ஐயப்பன் கோவிலுக்கு மாலையை போட்டிருந்தேன், அதனால தான் வரல. அப்படியா கவிமா? சரி சரிப்பா, நல்லா இருக்கீங்களா? சரிடா. தங்க தங்க தலைவி அவர்களே, உங்கள் ஃபேமிலி உள்ளவங்க சூப்பர். அப்படியா? Thank you அத்தான். மேரேஜ் யாருக்கு? முகேஷ ஏன்டா அழிறியோ? கொஞ்சம் காலண்டா இருக்கிறது, அதில் நல்லா இருந்துட்டு செத்துருவேன்டா. அழியாதீங்கப்பா, அழிஞ்சின்னு வச்சுக்கேன் உங்களுக்கு தண்டனை கொடுக்க கடவுள் ரெடியாக இருக்காரு. சரியா? சரி, என்னத்தான் வருது வரதான் வர என்னத்தான் என்னத்தை பொறிச்சிங்க முகமது புரோ? சரி, என்னத்தான் வருத்தீங்க, என்னதான் பொறிச்சிங்க முகமது புரோ சொல்லுங்க அப்படிங்கிறாங்க சத்யா சிஸ்டர். திருவாரூர்ல இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம், திருவாரூர்ல இருக்கே கணேஷ் ப்ரோ. எனக்கு லவ் மேரேஜ். நீ எல்லாம் குடிசையில் இரு. அப்படியா கார்த்திக்? Thank you Karthik. உங்கள் ஃபேமிலியை சொன்னது உங்கள் சப்ஸ்கிரைபரை சொன்னேன் சொன்னாங்க. ஓ அப்படியா, ரொம்ப நன்றி அத்தா. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இளைய முகேஷ, ஏன்டா இலே நீ பிறந்த வந்த இடம் அதுதான்டா. உன்னை பெக்காமே இருந்திருக்காண்டா உங்கள் அம்மா. சரியா? உன்னை வயிற்றுலேயே விஷம் வச்சு கொன்று இருக்கணும்டா படுபாவி நாய. நீலாம் எதுக்குடா பிறந்த? சிச்சி, நான் சாரி பாட்டேன் போகிறேன். புறான் வறுவல், தவளை ரோஸ்ட்டு, எலி பிரியாணி. வாங்க சத்யா சிஸ்டர் சாப்பிடுவோம். ஆஹா, அருமை அருமை அருமை, செம வேற லெவல் தம்பி. உணவு எனக்கு சேர்த்து நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்லி சிரிக்கிறாங்க சத்யா சிஸ்டர்.
என்னாச்சு?
ஏன் முகேஷ முட்டா மரியாதை போயிடும், மரியாதை வெளியில. உன்னை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் உனக்கு இவ்வளோ நான் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரியா? வெட்டிடுவேன் மவனை. இல்லைடா இருக்குன்னு ஆடுறியா? உன்னை கட் பண்ணி காக்காய் போட்டுருவண்டி. அடி மசுரு. யாரும் தப்பாக கமாண்ட் பண்ணாதீங்க நண்பா, அவங்க திருந்த மாட்டாங்க கணேஷ் ப்ரோ. அன்பு மகளே, அதிக விரைவில் உன்னை சந்தித்து விடுவேன். அப்பா எப்போ வரீங்க? நான் ஊருக்கு வர போகலான்னு இருக்கேன்ப்பா, தேதி சொல்லுங்க. நம்ம Anitha அக்காவின் கூட சேர்த்துக்கோங்க. அப்படியா? நானும் வந்து சாப்பிட்றேன்.
இதுக்கு ஒரு விட ஒரு விடன்னு என்ன ஓவர் பண்ண விட மாட்டேறாமா?
லவ் மேரேஜா அக்கா? ஆமாம் தங்கம், எனக்கு லவ் மேரேஜ் தான். அக்கா வருவாங்க, நான் சாப்பிட்டால் சாப்பிட்டேன். ஆமாம் நான் வருவேன், என் தம்பியோட சேர்ந்து சாப்பிட போகிறேன். சத்யா திட்டு, நல்லா திட்டு அக்கா. ஏன்டா இவங்கள திட்டுறது வந்து பெருசு இல்லை. ரெண்டு பேர் தப்பானவங்களா இருக்காங்க, பத்து பேர் எனக்கு நான் என்னோட உறவுகளாக இருக்காங்க. என் தரத்தை நானே குறைச்சி விடாது. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க இந்த லைவ்ல. அவங்களுக்காக தான் பார்க்குறேன்.
நிறைய ஏ பை.
அதிவிரைவில் அப்பா நான் டி பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஊருக்கு போயிடுவேன்ப்பா, வேலூர் மாவட்டத்துக்கு. அப்பாவுக்கு தேவசம்.
செகண்ட் இயர், அதனால் அப்பா பார்க்க போயிடுவேன். போங்க Anitha ஃபேமிலியோட வெளிநாட்டு சாப்பிட சாப்பிடணும் இதுதான் சாப்பாடுனா இதுதான். அப்படியா சத்யா சிஸ்டர், போயிட்டா போச்சு. முருகனண்ணா வா வா, வணக்கம் அண்ணா, வணக்கம். கூகுள் அக்காவை எடுத்துருச்சு போல. கூகுள் அக்காவை எடுத்துருச்சு போல. ஆமாம் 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 சத்யா சிஸ்டர், வெளிநாடு என்றால் சும்மாவா? சரி பரவாயில்ல, இங்கே வா, இங்கே வரட்டும். நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஒன்று போட்டு பேட் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சொந்த ஊர் கொல்.
குல்வி.
ஐயோ கணேஷ் ப்ரோ தமிழ் அனுப்புங்க. முகேஷ் உனக்கு இல்லைன்னா வெட்டி விடு விட்டுருவோம். ஆமாம் வெட்டி காக்காய் தகவல் தருகிறேன். சரிங்கப்பா. பிப்ரவரி ஒன்றாம் தேதி, பிப்ரவரி முப்பத்தி ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நான் வேலூர் போகிறேன் எங்கள் அப்பா வீட்டுக்கு. எங்கள் அப்பாவுக்கு திவசம், second year. Hi, how are you? I am from கன்னடாவா? Hi வாங்க, வணக்கம் மோகன் bro, welcome to my channel.
பசிக்குது.
சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அப்படி தண்ணி வடிச்ச உடனே உனக்கு சாப்பாடு
தொட்டுக்க.
எல்லாத்துக்கும் கேட்க தம்பி. குளிர் ஆத்த சாப்பாடு எல்லாம் ஓடி போங்கடா லூசு பயலுகளா. ஹாய் மணி, வாருங்கள், வணக்கம்.